ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேட்ஸ், பேரிச்சை பழம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகம் பண்ணக்கூடியது, உடம்புல அயன் சக்தி, இரும்பு சத்தை அதிகரிக்கக்கூடியது, ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய ஆரோக்கியமான சுத்தமான பேரிச்சை பழம் டேட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு நல்லது கெட்டது பார்த்து ஓரளவுக்கு சாப்பிட்ருவோம். பட் ஆனால் கிட்ஸு, குட்டீஸ் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க டேஸ்ட்டு பார்த்து தான் சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? அதனால் டேட்ஸ் நம்ம சாப்பிட வைக்கிறது ஓரளவுக்கு ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன். பட் இதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா டேட்ஸ் வெரைட்டி இருக்குது, ஓகேங்களா? டேட்ஸுடைய பேரீச்சை பழத்துடைய குவாலிட்டி, தரத்தை பொறுத்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? இப்போது நாங்கள் சாப்பிட்ற இந்த டேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பழமாக இருக்கும், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃப்ரூட்டியாக இருக்குது. ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நானுமே ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டேன். அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு ஸ்மூத்தாக நல்லா இருக்குது, சாஃப்டாக. ஃப்ரெண்ட்ஸ், டேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய one of the most favourite snack அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய favourite beauty tip and healthy tip அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், டேட்ஸ் நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக, ரொம்ப ஹெல்த்தியாக, ஆக்டிவேட்டடாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹேர் க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் ஒரு 4-5 டேட்ஸ் எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா நாளைக்கு மார்னிங்கே அதோடைய ரிசல்ட் தெரியும், ஓகேங்களா? நான் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாகவே டேட்ஸ் தான் என்னுடைய ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வெளியில் எவ்வளோ தான் கோடி கணக்கில் செலவு பண்ணி ஷாம்பு, ஹேர் வாஷ், மற்ற வேறு என்ன தான் நம்ம போட்டாலுமே அது எல்லாமே ஒரு டெம்ப்ரவரி தான். அது மட்டும் இல்லாமல் அது அந்தளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்குமான்றது எனக்கு டவுட்டு தான், ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமுமே நம்ம பாடிக்குள்ளே, உடம்புக்குள்ளே நமக்கு இம்யூனிட்டி பவர்ஸும் ஹெல்த்தியும் இருந்தால் மட்டும்தான், கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் அதோடைய அவுட்புட்டு வெளியில் நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும், சரிங்களா? ஸோ அதை தெரியாமல் நிறைய அமௌண்ட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்திட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 90% ஆஃப் ப்ராப்ளம்ஸ், உடம்புல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நமக்கு ரெடியூஸ் ஆகிடும், ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு டிசீஸ்க்கும் பார்த்திங்க அப்படின்னா லாட் ஆஃப் அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஓகேங்களா?
எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாரித்து தான் அமௌண்ட் நம்ம கெயின் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அமௌண்ட்டை இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணணும்? உடம்பை கெடுத்து டேப்லெட் சாப்பிட்டுட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ஏன் உடம்பு அவ்வளோ கஷ்டப்படுத்தி? ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் ஆரோக்கியமான ஹெல்த்தியான fruits, nuts, vegetables, foods, snacks சாப்பிடுங்க. இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். டேட்ஸு சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அயன் சக்தி உடம்புல அதிகமாகும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹேர் க்ரோத் இல்லாதவங்க, ஓகேங்களா, ஹேர் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம்ஸில் ஒரு 4-5 டேட்ஸ் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா ரெகுலராக கண்டிப்பாக உங்களுடைய பழைய ஹேர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய டெய்லி லைஃப்பில் ஹேர் க்ரோத்துக்கு நான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடியது எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா டேட்ஸ் தான். ஓகேங்களா? அதுலேயும் நாங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரூட்டியான இந்த டைப் ஆஃப் டேட்ஸ் தான் நாங்கள் சாப்பிட்றோம். இது கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளுடைய ஆரோக்கியமான லைஃபுக்காக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. நம்ம அதை இக்னோர் பண்ணிவிட்டு டேஸ்டிக்காக ஜங்க் ஃபுட்ஸு, முறுக்கு, சிப்ஸு, இந்த லேஸு, அப்புறம் பாட்டில் பேக்கிங் பண்ண ஜூஸஸ், சாக்லேட்ஸ், மிட்டாய்ஸ், இந்த மாதிரி கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. கிட்ஸுக்கும் அதை பழக்கப்படுத்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஃப்ரூட்ஸோ அல்லது நட்ஸு, இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வாங்கி அவங்களுக்கு பழக்கப்படுத்துங்க. கொஞ்சம் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாலும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக இது கூட பண்ணக்கூடாதா சொல்லுங்கள்? உடம்பு கெட்டு போனதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி என்ன யூசேஜ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய சேனலை. Bye friends.